வணக்கம். Alpha Mind Power சேனலுக்கு மிக்க மகிழ்ச்சியுடன் உங்களை வரவேற்கிறேன். இந்த வீடியோ நமது அடுத்த ஆன்லைன் வகுப்பு பித்ரு தோஷம், அதை பற்றிய ஒரு வீடியோ. ஜஸ்ட் அதில் அதில் வரக்கூடிய ஒரு விஷயத்தை பற்றி. பித்ரு தோஷம் என்பது என்ன? இது நிறைய பேர் மனசுல ஒரு பயத்தை உண்டாக்கக்கூடிய ஒரு விஷயம்தான். பித்ரு தோஷம் இருக்குன்னு சில சமயம் ஜாதகத்தை பார்த்தே சொல்லுவாங்க. சில சமயம் அதுல காட்டலைன்னாலும் கூட அந்த பித்ரு தோஷம் என்பது இருக்க முடியும். இப்போ அந்த பித்ரு தோஷம் எப்படி உருவாகுது? நமது பித்ருக்கள் யார் அப்படின்னா நமது முன்னோர்கள், அம்மா அப்பா தாத்தா பாட்டி, அதுக்கு முன்னாடி இருந்தவங்க, அந்த குடும்பத்தினுடைய அந்த ஃபேமிலி ட்ரீன்னு சொல்லுவோம். அந்த மாதிரி ஆன்செஸ்டர்ஸ், பித்ருக்கள், முன்னோர்கள் அப்படின்னு சொல்லுவோம். அப்போ நமக்கு முன்னாடி நம்ம குடும்பத்தில் இருந்து இறந்து போனவர்கள், வயதானவர்கள் மட்டும் இல்லை, இப்போ இந்த நம்ம இருக்கிற நிகழ்காலத்தில் கூட யாராவது இறந்து போயிருந்தா, நம்மளை விட வயதுல கம்மியாக இருந்தால் கூட இறந்து போயிருந்தாங்கன்னா பித்ரு தான். குடும்பத்தில் சேர்ந்தவங்கன்னா பித்ரு தான். இப்போ இந்த பித்ரு தோஷம் எப்படி உருவாகுது? இந்த பித்ருக்களுடைய படங்களை நம்ம வீட்டில் மாட்டி வச்சு நம்ம கும்பிடலாமா? இது வந்து ஒரு மிகப்பெரிய கேள்வி. பல முறை பல பேர் கேட்கக்கூடிய கேள்வி. பல வகுப்புகளில் இதுக்கு பதிலும் சொல்லியிருக்கேன், சில வீடியோஸும் போட்டிருக்கேன். இப்போ அந்த வகுப்பு வர்றதுனால அதை பற்றின ஒரு இந்த ஒரு விஷயத்தை பற்றி ஒரு சின்ன விளக்கம். இப்போ பித்ரு தோஷம்ங்கிறது ஒரு மனிதர் இறந்த பிறகு அவருடைய ஆத்மா உடலை விட்டு நீங்கி தன்னுடைய பயணத்தை மறுபடியும் அது தொடரும். ஏன்னா இந்த ஆத்மாவுக்கு இது ஒரு பிறப்பு, இதுக்கு முன்னாடியும் சில பிறப்புகள் இருந்திருக்கும், இதுக்கு அப்புறமும் இருக்கலாம். இதுதான் நமது நம்பிக்கை. அப்படி இருக்கும்போது அந்த ஆத்மாவின் பயணம் தடையின்றி தொடர்ந்தால்தான் அடுத்தது என்னன்னு பார்க்க முடியும். அடுத்த பிறப்போ அல்லது அடுத்த ஒரு நிலையோ அந்த ஆத்மாவுக்கு என்ன விதிக்கப்பட்டிருக்கோ அதெல்லாம் பார்க்க முடியும். ஆனால் பல நேரங்களில் அந்த ஆத்மா என்பது உடலை விட்டு நீங்கினாலும் இந்த பூமியை விட்டு செல்ல முடியாத அளவுக்கு அந்த மனதில் உள்ள பந்தங்கள், ஏக்கங்கள், நிறைவேறாத ஆசைகள் இதெல்லாம் அந்த ஆத்மாவை போகவே விடாதாம். அப்போ அந்த ஆத்மா படுற துன்பம் தான் நமக்கு ஒரு நெகட்டிவ் எனர்ஜியா பித்ருதோஷம்ங்கிற பெயர்ல உருவாகி வருதுன்னு சொல்லுவோம். இப்போ இந்த நம்ம வகுப்புல சொல்லும்போது பல பேர் கேட்குற கேள்வி என்னன்னா, இப்போ இறந்து போனது நம்ம அப்பா அம்மா தாத்தா பாட்டி அந்த மாதிரி நம்ம குடும்பத்துல இருந்தவங்க அப்படின்னு சொல்லும்போது அவங்க எப்படி நமக்கு ஒரு நெகட்டிவ் எனர்ஜியை கொடுப்பாங்க அப்படின்னு, அவங்களுடைய ஆசீர்வாதம் தானே நமக்கு வரும். இது நம்ம வந்து யோசிக்கும் போது ஒரு கேள்விக்குறியாக இருக்கலாம். ஆனா அவங்க நமக்கு ஏதாவது துன்பம் கொடுக்கணும்னு கண்டிப்பா நினைக்கவே மாட்டாங்க. ஆனா அவங்க படுற துன்பம், அந்த ஆத்மா விடுபட்டு செல்ல முடியாமல் ஒரு துன்பத்துல இருக்கும்போது அந்த துன்பம் தான் நமக்கு ஒரு நெகட்டிவ் எனர்ஜியா வருது. ஏன்னா இங்கிருந்து அந்த ஆத்மா விடுபட்டால்தான் அடுத்தது என்னன்னு பார்க்க முடியும். இங்கேயே வந்து இருக்கும்போது அது இறப்பும் நிகழ்ந்து போச்சு, உடலும் இல்லைங்கும் போது இந்த வாழ்க்கை முடிந்து விட்டது. இப்போ மறுபடியும் அவங்க அடுத்தது என்னன்னு பார்க்கணும்னா அந்த ஆத்மா தன்னுடைய பயணத்தை தொடர வேண்டும். இதுதான் ஆத்மாவினுடைய நிலை, பித்ருக்களுடைய நிலை. இப்போ இந்த மாதிரி இருக்கும்போது நாம் வந்து நிறைய பேர் ஒரு பழக்கத்தின் காரணமாக பல வீடுகளில் நம்ம பார்க்கலாம், இறந்தவர்களுடைய படங்களை வச்சு கும்பிடுவாங்க. பெருசாக ஹாலில் மாட்டியிருப்பாங்க. அங்கே அதுக்கு தினம் விளக்கேற்றுறவங்க உண்டு, தினமும் உணவு படைப்பற படைக்கிறவங்க உண்டு. இன்னும் சில பேர் எப்படின்னா அந்த மென்டல் கனெக்ஷனை விடவே மாட்டாங்க. இப்போ அவங்களோட அம்மாவோ அப்பாவோ தவறி இருந்தாங்கன்னா, ரொம்ப இவங்க க்ளோஸாக இருந்திருந்தாங்கன்னா அந்த படத்தை மாட்டி வச்சு தினமும் ஒரு காஃபி குடிக்கும்போது கூட அங்கே வச்சுட்டு குடிப்பாங்க. வேலைக்கு போகும்போது கூட போயிட்டு வரேன்னு சொல்லிட்டு போவாங்க. அப்போ என்ன ஆகுதுன்னு யோசிச்சு பார்த்தீங்கன்னா, இந்த படங்களை நம்ம வச்சுக்கும் போது ஆட்டோமேட்டிக்காக அந்த கனெக்ஷன் வருது. திரும்ப திரும்ப அவங்கள நினைக்கிறோம். இப்போ நம்ம போயிட்டு வரேன்னு சொல்லும் போதோ, இல்லை ஒரு விளக்கேற்றி வைக்கும் போதோ, இல்லை ஒரு உணவு, ஒரு காஃபியோ உணவோ என்ன சாப்பிட்றோமோ அதை அங்கே வைக்கும் போதோ நம்ம என்ன பண்ணிக்கிட்டு இருக்கோம்னா அவங்கள மறுபடியும் நம்ம அழைக்கிறோம். இப்போ எப்படி நம்ம வந்து ஒரு பூஜை ரூமில் வந்து பூஜை செய்யும் போது விளக்கேற்றுறோம், சாமி படம்லாம் வச்சுருக்கோம், நமக்கு வேண்டிய கடவுள்களுடைய படங்களை வச்சுருக்கோம். அதுக்கப்புறம் நம்ம விளக்கேற்றுறோம், நைவேத்தியம் வைக்கிறோம். இதெல்லாம் நம்ம ஏன் பண்ணுறோம்னா அந்தந்த எனர்ஜி நமக்கு வேணும். இப்போ மகாலட்சுமினா அவங்களுடைய சக்தி நமக்கு வரணும். அவங்கள அங்கே நம்ம வந்து ஒரு அழைக்கிறோம், உன்னுடைய சக்தியை எனக்கு கொடு. சரஸ்வதினா அவங்கள அழைக்கிறோம், சிவனாக இருந்தால் சிவனை அழைக்கிறோம், நாராயணனா இருந்தால் நாராயணனை அழைக்கிறோம், பிள்ளையாரா இருந்தாலும் அழைக்கிறோம், விக்னங்களை எல்லாம் தகர்த்து விடு அப்படின்னு கேட்குறோம். அப்போ நம்ம இதெல்லாம் செய்யும் போது அந்தந்த கடவுளுடைய அந்த சக்தி நமது வீட்டில் இருக்க வேண்டும் அப்படின்னு சொல்லி தான் நம்ம பண்றோம். இப்போ அதையே வந்து நம்ம இறந்தவர்களுடைய படங்களை வச்சு செய்தாலும் அதே தானே. திரும்ப திரும்ப அவங்கள நம்ம அழைக்கும் போது, தினமும் பல முறை அழைக்கும் போது அந்த ஆத்மாவால் செல்லவே முடியாத ஒரு நிலை. அதனால என்ன ஆகுதுன்னா அந்த பித்ரு தோஷம் அப்படின்னு நம்ம சொல்லக்கூடிய ஒரு நெகட்டிவான எனர்ஜி வரும். இதை நான் சொல்லும் போது நிறைய பேர் நம்புறதே இல்லை. என்னுடைய அப்பா தான் இறந்து போனது, அவர் படத்தை தான் நான் வச்சிருக்கேன், அது எப்படி எனக்கு நெகட்டிவ் எனர்ஜி கொடுக்கும்? அதன் பிறகு பல முறை இப்படி கேட்டவர்களுக்கு பெண்டுலம் பயன்படுத்த தெரிஞ்சா அந்த படத்துக்கு முன்னாடி உங்க பெண்டுலத்தை வச்சு நீங்க போட்டு பாருங்க, என்ன மாதிரி எனர்ஜி வருதுன்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும். கண்டிப்பாக நெகட்டிவ் எனர்ஜி தான் வரும் அப்படின்னு சொல்லி புரிய வச்சு அவங்க அதை செய்து பார்த்த பிறகுதான் கன்வின்ஸ் ஆகுறாங்க. இது வந்து உண்மை. பல முறை நம்ம வகுப்புகளில் நம்ம Alpha சித்தர்கள் இந்த மாதிரி கேட்ட பிறகு நடந்த விஷயம்தான் இது. அதனால நம்ம வந்து அப்போ அடுத்த கேள்வி என்ன வரும்னா, அப்போ இறந்தவர்களை நமது முன்னோர்களை நம்ம மதிக்கவே வேண்டாமா, நம்ம மறந்துடணுமா, இறந்துட்டாங்கன்னா முடிஞ்சு போச்சா அப்படின்னு சில பேர் கேட்பாங்க. அப்படி நம்ம சொல்லலை. நிச்சயமாக எப்படியா இருந்தாலும் நமது முன்னோர்கள் நம்ம பார்த்தவங்க, இப்போ நம்ம வந்து அப்பா அம்மா தாத்தா பாட்டி கண்டிப்பாக பார்த்துருப்போம் நிறைய பேர். அதுக்கு முன்னாடி வாழ்ந்தவங்கள நம்ம பார்க்காமல் இருக்கலாம், அவங்களோட நமக்கு ஒரு பெரிய கனெக்ஷன் இருக்காது.
ஆனா அப்பா அம்மா தாத்தா பாட்டி அண்ணன் தம்பி கூட வாழ்ந்தவர்கள் இந்த மாதிரி யாராவது இறந்து போகும்போது நிச்சயமாக நம்மால் வந்து மறக்கவே முடியாது. அவங்களோட நம்ம இருந்த அந்த காலகட்டத்துல என்னெல்லாம் நடந்ததோ, நல்லது கெட்டது, அவங்களுடைய குணாதிசயங்கள் எல்லாமே ஞாபகம் வரும். அந்த மெமரிஸுங்கிறது தப்பு கிடையாது. நிச்சயமாக அவங்களுடைய நினைவுகளை நாம் சுமக்க வேண்டும், மனதில் வைத்து ஆராதிக்க வேண்டும். எப்பெல்லாம் நம்ம ஒரு உறவினர்களோட உட்கார்ந்து பேசுறோமோ அப்போ அவங்கள பத்தி பேச்சு வந்தா கண்டிப்பா நம்ம பேசுவோம். இதெல்லாம் தப்பே கிடையாது. ஆனா ஒரு படமாக வைக்கும்போது இருபத்தி நாலு மணி நேரமும் அந்த படம் அங்க இருக்கு. அதுக்கு பூஜையெல்லாம் வேற செய்யும்போது சில பேர் மாலை போடுவாங்க, தினமும் பூ வைப்பாங்க, விளக்கேற்றுவாங்க, அங்க சாமிக்கு செய்யற மாதிரி ஊதுவத்தி ஏத்தி வச்சு தினமும் ஏதாவது உணவு படைத்து இதெல்லாம் பண்ணும்போது அவங்கள செல்ல விடாமல் திரும்ப திரும்ப நம்ம அழைக்கிற மாதிரி. நல்லா நம்ம யோசிச்சு பார்த்தோம்னா நமக்கு ரொம்ப நெருங்கியவர்கள், மனதிற்கு ரொம்ப பிடித்தவர்கள், அவங்களுக்கு எப்பவுமே நம்ம நல்லது தானே பண்ணணும். இப்போ அவங்க இறந்த பிறகு கூட அவங்களுக்கு என்ன ஒரு நல்லது நம்ம செய்ய முடியும்னா, அது யாரா இருந்தாலும் எவ்வளோ க்ளோஸாக இருந்தாலும் அந்த ஆத்மா நிம்மதியாக செல்லும்படியாக அதற்கு வேண்டிய விஷயங்களே நம்ம பண்ணணும். இப்போ சில பேர் கேட்பாங்க, இப்போ நம்ம திதி கொடுக்குறோம் வருஷா வருஷம், அப்போ என்ன பண்றது, அப்போ படம் வைக்கக்கூடாதா? கண்டிப்பா வச்சுக்கலாம். அந்த திதி கொடுக்கும்போது நம்ம முறைப்படி செய்கிறோம். முறைப்படி அந்த ஆத்மாக்களை அழைத்து அவங்களுக்கு என்ன பண்ணணுமோ பண்ணிட்டு திரும்ப அவங்கள அனுப்பிடுறோம். அப்போ படம் வச்சுக்கலாம். அவங்களோட துணிகளை எல்லாம் வச்சு கூட சில பேர் வழிபடுறது உண்டு, அவங்கவுங்க வழக்கப்படி செய்யலாம். ஆனா திரும்ப அந்த படத்தை எடுத்து எங்கேயாவது உள்ள வச்சிடணும். மறுபடியும் நம்ம அதை வீட்டுல மாட்டும் போது தான் பிரச்சனை. இதை நான் சொல்லும்போது அடுத்த ஒரு கேள்வி என்ன வரும்னா, அப்போ வந்து இந்த அரசியல் தலைவர்கள், அப்புறம் நம்ம நாட்டின் தலைவர்கள், இந்த மாதிரி சில பேருடைய படங்கள் நம்ம இப்போ அரசு அலுவலகத்துல எல்லாம் கூட மாட்டி தானே வச்சிருக்காங்க, அதை எப்படி நம்ம வந்து அது சரியா அப்படின்னு கேட்பாங்க. இப்போ அங்க பார்த்தோம்னா அது ஒரு குடும்ப வழக்கம், நமது முன்னோர்கள் அப்படிங்கிற கனெக்ஷன்ல நம்ம மாட்டி வைக்கிறது இல்லை எங்கேயுமே. அது எப்படி மாட்டி வைக்கிறாங்கன்னா ஒரு மரியாதை நிமித்தமாக, இதுக்கு முன்னால் இந்த பதவியில இருந்தவங்க அல்லது இங்க சில விஷயங்களை உருவாக்கினவங்க அப்படிங்கிற ஒரு மரியாதை நிமித்தமா இருக்கும். அங்க யாரும் வந்து விளக்கேற்ற மாட்டாங்க, தினமும் ஒரு கண்ணீர் விட்டு அழப்போறது இல்லை, அவங்கள மனதார அழைக்க போறது இல்லை, இதெல்லாம் யாரும் பண்ண மாட்டாங்க. அதனால அங்க வந்து அது அந்த ஒரு பிரச்சனை வரதில்லை. ஆனா உண்மையாக பார்த்தீங்கன்னா இறந்தவர்களுடைய நினைவை மனதில் வைத்து கொள்ள வேண்டும், படங்களை வீட்டுல மாட்ட வேண்டாம். இதுல இன்னொரு விஷயம் என்னன்னா, நான் சொல்றது எப்பவுமே வகுப்புல, அதாவது பெற்றோர்களோ இல்லை தாத்தா பாட்டியோ இல்லை யாரா இருந்தாலும் பெரியவர்கள் வீட்டுல அவங்க இறந்த பிறகு அவங்க படத்தை வச்சு கும்பிடுறதை விட அவங்க இருக்கும்போது அவங்களோட நல்லா போய் பேசுங்க, அவங்களுக்கு வேண்டியதை செய்யுங்க, கவனமா பார்த்துக்குங்க. இதுதான் உண்மையாக அவங்களுக்கு தேவை. அவங்க இறந்த பிறகு நீங்க படத்தை வச்சுக்கிட்டாலும் வச்சுக்கலனாலும் அவங்களுக்கு அது பிரச்சனையே இல்லை. ஆனா அந்த படத்தை வச்சுட்டு நீங்க வழிபடும் போதுதான் பிரச்சனை, ஏன்னா அவங்களால போக முடியாது. ஸோ அதை நீங்க புரிஞ்சுக்குங்க. நமக்கு ரொம்ப நெருங்கியவர்கள், ரொம்ப பிடித்தவர்கள்னா அவங்களுக்கு எது நல்லதோ அதை தான் நம்ம பண்ணணும். அப்படி பார்க்கும்போது அவங்களோட படங்களை வைத்து வழிபடாமல் அந்த ஆத்மாவை நிம்மதியாக செல்ல விடுவது தான் சிறப்பு அப்படிங்கிறத நிச்சயமா நம்ம புரிஞ்சுக்கணும்.
நமது பித்ரு தோஷம் வகுப்புல இன்னும் நிறைய நம்ம பித்ருக்களை பற்றி எப்படி வழிபடணும், என்ன பண்ணணும், தியானத்துல என்ன செய்யலாம், பெண்கள் கூட இந்த தியானத்தை செய்ய முடியும். பொதுவாக பித்ரு காரியங்கள் ஆண்கள் தான் செய்ய முடியும் நம்ம சம்பிரதாயப்படி. ஆனா தியானம்னு வரும்போது பெண்களும் செய்யலாம். இப்போ ஆண்கள் இல்லாத வீடுகள்ல இந்த காரியங்கள்லாம் சரியா பண்ண முடியாமையே இருக்கு. அப்படி இருக்கும்போது பெண்கள் அந்த தியானத்தை செய்யலாம். இதெல்லாம் வந்து நம்ம ப்ராக்டிக்கலாக பார்த்துருக்கோம். நமது வகுப்புகளில் கிட்டத்தட்ட இருபத்தஞ்சு வருஷமா இந்த வகுப்பு நடத்திக்கிட்டு இருக்கேன், பல வகுப்புகள் நடத்திட்டு இருக்கேன். அதுல இதுவும் ஒன்று. இந்த பித்ருதோஷம்ங்கிற கான்செப்டை புரிஞ்சு பயன்படுத்தி அந்த அந்த தியானத்தை எல்லாம் பண்ணி அதனுடைய பலனை அனுபவித்த பலர் நம்ம Alpha சித்தர்கள் இருக்காங்க. அதனால நீங்களும் பித்ருதோஷம் வகுப்புல ஆன்லைன் வகுப்புல கலந்துக்குங்க. இந்த விஷயங்களை சரியானபடி புரிஞ்சு அதுக்குண்டான தியானத்தை செய்து பித்ருதோஷத்துலேருந்து ஒரு நிவர்த்தி உங்க குடும்பத்துக்கு கிடைக்கும்படியா செய்யுங்க. இதுதான் நீங்க உங்களுக்கும் சரி உங்க சந்ததியினருக்கும் சரி செய்யக்கூடிய ஒரு நல்ல விஷயம்.